தமிழ்நாடு சட்டப்பேரவை கூட்டத்தொடரை தொடங்கி வைக்கிறதுக்கு வந்த பார்ப்பன ரவி பயந்து ஓடிய மூணாவது நிமிஷம் எதுக்கு அப்படிங்கிறத நாம் இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம். ஒவ்வொரு புதிய ஆண்டுலேயும் சட்டப்பேரவை கூட்டத்தொடர் தொடங்கும் போது அதை வந்து அந்த மாநிலத்தோட ஆளுநர் வந்து தொடங்கி வைக்கிறது தான் மரபு. அது எல்லா மாநிலத்திலையும் அப்படி தான் நடக்குது. அது மாதிரி தான் தமிழ்நாட்டிலையும் நடக்கிறது வழக்கம். அதன் அடிப்படையில் இங்கே ஆளுநராக இருக்கக்கூடிய ஆர் என் ரவியை கூப்பிட்டு தொடங்கி வைக்கிறதுக்கு தமிழ்நாடு முதலமைச்சரும் சட்டப்பேரவை தலைவராக இருக்கக்கூடிய அப்பாவு அவர்களும் அவரை இன்வைட் பண்ணியிருக்காங்க. அவரும் வந்தார். வந்து என்ன பண்ணார்னா, அவருக்கு கொடுக்கப்பட்ட மரியாதையெல்லாம் வாங்கிக்கிட்டு என்ன பண்ணார்னா, உள்ளே போய் உட்கார்ந்தோடனே தமிழ் தாய் வாழ்த்து பாடியிருக்காங்க. பாடி முடித்த உடனேயே இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, தேசிய கீதம் பாடுங்க அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு சட்டப்பேரவையை இன்சிஸ்ட் பண்ணியிருக்காரு. அதுக்கு தமிழ்நாடு முதலமைச்சரும் சட்டப்பேரவை தலைவருமா இருக்கக்கூடிய அப்பாவு அவர்களும் மறுத்துட்டாங்க. காரணம் என்னென்னு கேட்டால், எங்களுடைய மரபுப்படி தொடக்கத்தில் நாங்கள் வந்து தமிழ் தாய் வாழ்த்து பாடுவோம், இறுதியில் வந்து நாங்கள் என்ன பண்ணுவோம்னா தேசிய கீதம் பாடி முடிக்கிறது தான் எங்களுடைய மரபு, அந்த மரபுப்படி தான் நாங்கள் நடந்துக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி இவங்க சொல்லியிருக்காங்க. அதை ஒரு சாக்கு போக்காக வச்சுக்கிட்டு இவர் என்ன பண்ணிட்டாருன்னா வெளியே ஓடி போகக்கூடிய ஒரு சூழலை நம்ம பார்த்தோம். காரணம் என்ன கேட்டால், இவர் அதுலேருந்து வெளியே கார் ஏறி அந்த சட்டப்பேரவையை தாண்டி போகிறதுக்கு முன்னாடியே ஆளுநர் மாளிகையிலேருந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரு ட்விட்டை போட்டாங்க. என்ன ட்விட்டு போட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு சட்டப்பேரவையில் தேசிய கீதத்தை அவமதிச்சிட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவங்க முன்னிறுத்தி ஒரு ட்வீட்டை போட்டாங்க. அதுக்கப்புறமா இன்னொரு ட்வீட்டும் என்ன போட்டிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த எல்லா மாநிலத்திலையும் தொடக்கத்துலேயும் முடிவுலையும் தேசிய கீதம் பாடுறாங்க, அதே மாதிரி ஒன்றியத்தில் குடியரசுத் தலைவராக இருக்கக்கூடியவங்க வந்து அந்த உரையை வாசிக்கும்போது தொடக்கத்துலேயும் முடிவுலையும் தேசிய கீதம் பாடுறாங்க, ஆனால் நீங்கள் மட்டும் ஏன் அப்படி இருக்க மாட்டேறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டதுனால இவங்க வந்து தேசிய கீதத்தை அவமதிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை உருவாக்கி தமிழ்நாடு சட்டப்பேரவைக்கும் தமிழ்நாடு முதலமைச்சருக்கும் அங்கே இருக்கக்கூடிய சபாநாயகராக இருக்கக்கூடிய அப்பாவு அவர்களுக்கும் களங்கத்தை விளைவிக்கிற மாதிரியான ஒரு வேலையை இந்த ஆளுநர் ஆர் என் ரவியும் ஆளுநர் மாளிகையும் செஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னால், அப்போ ஏற்கனவே அங்கேருந்து வரும்போதே இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனையை கிளப்பிட்டு நம்ம அந்த உரையை வாசிக்காமல் திரும்ப போயிடணும் அப்படிங்கிற ஒரு முன்முடிவோடு தான் ஆர் என் ரவி வந்திருக்காப்புல. அதன் அடிப்படையில் தான் அவர் செயல்பட்டிருக்காரு அப்படிங்கிறது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இதில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு மாநிலமும் வேறு வேறு மரபுக்கு உட்பட்டது. நம்ம மாநிலத்துக்குன்னு ஒரு மரபு இருக்குது. ஒரு சில மாநிலங்களுக்கு அந்த மாநிலத்துக்கான அந்த யான் ஆந்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய வாழ்த்து இல்லாமல் இருக்கலாம். ஆனால் த தமிழ்நாட்டில் தமிழ்தாய் வாழ்த்து அப்படிங்கிற அந்த ஆந்தம் இருக்குது, அதை பாடுறாங்க, அதுதான் மரபு. ஆனால் அங்கே இருக்கிற மாதிரி நீங்கள் இங்கே ஏன் உருவாக்கலை, அதே மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறது ஆளுநர் ஆர் என் ரவிக்கான உரிமை கிடையாது. அவருக்கு அதில் எடுத்து சொல்றதுக்கான எந்த வித மு முகாந்திரமும் கிடையாது அப்படின்னு தான் நம்ம வந்து அவரை சொல்லணும். காரணம் என்னென்னு கேட்டால், ஆளுநர் ஆர் என் ரவி இவங்க சட்டப்பேரவையில் என்ன ஒரு டிராஃப்ட் ரெடி பண்ணி கொடுக்குறாங்களோ அதை மட்டும் வாசிக்கிறது தான் அவரோட வேலை. அதற்கு ஒரு எழுத்தை மாற்றவோ ஒரு எழுத்தை சேர்க்கிறதோ கூட அவரால் முடியாது. அப்படிப்பட்ட அதிகாரம் படைத்தவர் தான் அவர். அதனால் அவர் அதை செய்யக்கூடிய வேலையை என்ன பண்ணியிருக்கணும், அவரே அதிலிருந்து விலகியிருக்கணும். ஆனால் அவர் என்ன பண்ணிட்டார்னா, நான் வந்து ஒரு எதிர்க்கட்சி தலைவராக செயல்படுவேன், நான் வந்து பிஜேபிக்கு நல்ல பேர் வாங்கி கொடுப்பேன், நான் பிஜேபியோட ஒரு கைக்கூலி, ஒரு பார்ப்பன கைக்கூலி, நான் ஒரு பார்ப்பன அடியாள் அப்படிங்கிறத திரும்ப திரும்ப நிரூபிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி என்ன பண்ணுறாருன்னா, ஒவ்வொரு நேரமும் தமிழ்நாடு சட்டப்பேரவைக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அறிஞர் அண்ணா, பெருந்தலைவர் காமராஜர், தந்தை பெரியார், அதே மாதிரி முத்தமிழறிஞர் கலைஞர் இவங்களோட பேரெல்லாம் விட்டுட்டு படிக்கக்கூடிய ஒரு வேலையை செஞ்சார். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து தொடக்கத்துலேயும் முடிவுலையும் அந்த உரையை படிச்சுட்டு இடையில உள்ளதை படிக்காமல் விட்டுட்டு அவர் பாட்டுக்கு உட்காந்துக்கிட்டார். இப்போ வந்து என்ன பண்ணிட்டாருன்னா, அதை மொத்தமாகவே படிக்காமல் என்ன பண்ணிட்டார், புறக்கணிச்சிட்டு போகிறதுக்கு ஒரு சாக்கு போக்கு, இப்படிப்பட்ட இந்த தேசிய கீதம், நாங்கள் மட்டும் இந்த தேசிய கீதத்தை மதிக்கோம், நீங்கள்லாம் தேசிய கீதத்தை மதிக்கலை அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யான குற்றச்சாட்டை உருவாக்கி தமிழ்நாடு சட்டப்பேரவைக்கும் தமிழ்நாடு முதலமைச்சருக்கும் தமிழ்நாடு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த உறுப்பினர்களுக்கும் களங்கம் விளைவிக்கக்கூடிய ஒரு வேலையை செஞ்சுட்டு போயிருக்கார் அப்படின்னு சொன்னால், இங்கே இருக்கக்கூடிய தமிழ்நாடு மக்கள் கண்டிப்பாக இது போன்ற ஆளுநர்கள் நமக்கு தேவையா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை யோசிக்கணும். அதனால தான் அறிஞர் அண்ணாவும் என்ன பண்ணார்னா, ஆட்டுக்கு தாடி எதுக்கு, நாட்டுக்கு ஆளுநர் எதற்கு அப்படின்னு கேட்டார். அதன் அடிப்படையில் தான் இன்றைக்கும் இந்த ஆர் என் ரவி அப்படின்னு சொல்லக்கூடிய ஆர் என் ரவி செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொன்னால், இப்படிப்பட்ட இந்த ஆர் என் ரவிகளை திரும்ப பெறுறது தான் இந்த ஒன்றிய அரசுக்கும் இந்த தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த மாண்பை என்ன பண்ணுவோம், மதிக்கக்கூடிய ஒரு ஆளுநரையோ இல்லாட்ட இந்த ஆளுநர் இல்லாத ஒரு சூழலையோ உருவாக்குனா தான் நமக்கான மரியாதை வந்து கட்டி காக்கப்படும் அப்படிங்கிறத ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய தமிழ்நாடு மக்கள் ஃபுல்லாக புரிஞ்சுக்கிட்டு அதன்படி செயல்பட்டோம்னா நாம் இது போன்ற ஆளுநர்களோட இந்த அராஜக போக்கிலேருந்து விடுபட முடியும். அதனால் நாம் என்ன பண்ணுறோம், எல்லாருமே இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நடக்கும்போது அதுக்கு நம்முடைய கருத்துக்களை வந்து ஆளுநருக்கு என்னென்ன அதிகாரம் இருக்குது, ஆளுநருக்கு என்னென்ன அதிகாரம் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்த கண்டிப்பாக நம்மளை எடுத்து வச்சோம்னு சொன்னால் அது வந்து இந்த நாட்டோட, அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டோட மாண்பையும் மரியாதையும் கட்டிக்காக்கக்கூடியதாக இருக்கும் என்று சொல்லி, இது போன்ற சமூகம், அரசியல், பொருளாதாரம் மற்றும் விளிம்பு நிலை மக்களின் குரலாக ஒலிக்கும் தடி தாடிக்காரன் தடி யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு. நன்றி. நான் குமார்.